வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத ராசி பலன்களை தாங்க தொடர்ந்து பார்க்கலாங்க. அடுத்து மட்டுமல்ல, என்ன ராசி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசிக்கான கிரக பலன்கள் என்னென்ன, என்னென்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் அடுத்த மாதம் நிகழப்போகுது, இந்த மாதம் நன்மைகள் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களது சிறந்த குணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளமையான தோற்றம் உடையவர்கள் நீங்கள் தாங்க. சேவை செய்யும் எண்ணமும் உங்களுக்கு அதிகமான உண்டுங்க. உங்களது பெண் குழந்தைகள் எப்பொழுதுமே பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. படிப்பில் அதிகம் ஆர்வம் காட்டுபவர்களாக நீங்கள் திகழ்வீங்க. வசீகரமான தோற்றம் உடையவர்கள் நீங்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் உண்மையா அப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உண்மைங்க. உண்மைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணால் கமெண்டில் ஆம் இல்லை அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. அது சிறந்ததாக கருதப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. வாங்க மேலும் பலனுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜோதிட ரீதியான தகவல்கள் மற்றும் சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பலன் பெறலாங்க. அவங்களு அவங்க உங்களுக்கு சிறந்த பதில்களை கொடுப்பாங்க. பலன்களையும் நீங்கள் பெற்று சிறப்பாக வாழலாம். வாங்க முதல்ல குடும்ப பலன்களை நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்மை செய்யும் கிரகங்களே உங்களுக்கு அதிக சுபபலம் பெற்று தருவதனால வருமானம் பார்த்திங்கன்னா திருப்திகரமாக அமைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறைந்து காணப்படுங்க. குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்கள் அதிபதியாக இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரித்து காணப்படுங்க. சுப நிகழ்வுகள், நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு அளித்துள்ள வாக்குறுதிகளை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்ற முடியும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருக்கிறதுனால ஆரோக்கியம் நல்லபடியாக உங்களுக்கு நீடிக்கும். திருமண முயற்சிகள் மிகவும் ஏற்ற மாதம் இதுங்க. வீரியஸ்தான அமைந்து காணப்படுவதால் எதிலும் உங்களுக்கு வெற்றி தாங்க. எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்படும். சிறு சிறு செலவுகள் இருந்தாலும் நீங்கள் அதில் சமாளிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க. பிரச்சனை ஏதும் இல்லாமல் நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் சஞ்சார நிலை அனுகூலமாக உங்களுக்கு இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருங்க இருக்குங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளதை கிரக நிலை எடுத்து காட்டுகுதுங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு புரட்டாசி மாதம் சிறப்பாக அமைய பெற்றிருக்கு. அடுத்தது வாங்க உத்தியோகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சிறந்த சுப பலம் கொண்டிருப்பதனால அலுவலக சூழ்நிலை பார்த்திங்கன்னா அன்றாட பணியில் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்து காணப்படுது. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கு.
சூரியன் சுபபலம் பெற்று திகழ்வதால் அரசாங்க பணியாளர்களை அதிக நன்மைகளை பெறுவாங்கன்னு சொல்லலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் மேசராசி அன்பர்களுக்கு இது இந்த மாதம் சிறந்த மாதமாக இருக்குங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய அனுகூலமான நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்குதுங்க. சென்று உங்களுடைய வேலையை ஆரம்பிக்கலாம். அதன் காரணமாக இடமாற்றம் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் எப்படி உங்களுக்கு இருக்க போகுது இனி வரும் நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அனுகூலம் இல்லாமல் உங் காணப்படுவதால் சந்தைகளில் கடுமையான போட்டிகள் நிலவி நீங்கள் கொஞ்சம் சரிவை ஏற்படுத்தும் நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக வியாபாரத்தில் செயல்படணுங்க. ஒத்து சக ஒத்துழைப்பாளர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு கை கொடுக்காத வண்ணம் காணப்படுவார்கள். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அரசாங்க கொள்கைகள் உங்களுக்கு ஜாதகமாக இருக்குங்க. அதில் ஏதாவது முன்னேற்றம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். விற்பனை நிலையங்களை பொறுத்த வரைக்கும் திறப்பதற்கான ஏற்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு. அளவோடு முதலீடுகளை நீங்கள் ஈடுபடுத்தலாம். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுங்க. மேலும் உற்சாகம் மேலோங்கி காணப்படும். அடுத்து கலைத்துறையினருக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்குறாங்க பார்க்கலாங்க. சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு அதிகார கிரகமானவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஜாதகமாக உங்களுக்கு செயல்படுத்துவார். இம்மாதம் ஓரளவோடு நீங்கள் நன்மைகளை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரே சீராக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. தீமைகளும் அதிகமாக காணப்படாது, நன்மையே நிறைந்து காணப்படும். அடுத்தது கலைத்துறையினருக்கு சிறப்பான மாதம்ங்க. அரசியல் துறை சார்ந்த துறையினருக்கு எவ்வாறு இருக்க போகுது புரட்டாசி மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்மாதம் முழுவதும் அரசியல் துறையினருக்கு அதிகாரம் கொண்டு சுக்கிரன் காணப்படுவதால் ஆதரவாக எதுவும் நடக்காதுங்க. இருப்பினும் செவ்வாய், சனி மற்றும் சூரியன் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஜாதகமாக அமைய பெற்றிருக்காங்க. இம்மூன்று கிரகங்களுக்கும் அரசியல் துறையில் அதிகாரம் உண்டுங்க. கட்சியில் ஆதரவு நீடித்து காணப்படுவதனால் சிறந்ததாக இருக்குங்க. மேல்மட்ட தலைவர்கள் உங்களை கண்டு கொள்ள மாட்டார்கள்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்கள் மனதை அது பாதிக்காத நிலையும் இருக்கு. அடுத்து மாணவ மாணவியருக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. கல்வி கிரகமாகிய புதன் இம்மாதம் முழுவதும் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்து காணப்படுவதால் பாடங்கள் மனதை செல்வது மிக கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். படிப்பில் கொஞ்சம் தாழ்ந்த நிலையே இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் உற்சாகமாக செயல்பட்டீர்களா சிறந்த மாற்றங்களை நீங்கள் பெற முடியும். அடுத்து பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருக்க நீங்கள் அவசியம் என்பதை கிரக நிலையங்கள் எடுத்து காட்டுகிறது. நீ கிரக நிலைப்படி மற்றவர்களிடம் கொஞ்சம் அமைதியாகவும் பேச்சுவார்த்தையில் கவனம் செலுத்த வேண்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. மாதம் முழுவதும் குருபலம் உங்களுக்கு சாதகமாக அமைய பெற்றிருக்குங்க. அதனால் குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாத மாதமாகும் இந்த மாதம் உங்களுக்கு திகழுது. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு நல்ல வரன் கண்டிப்பாக அமையுங்க. வேலைக்கு முயற்சி தரும் நங்கையருக்கு நல்ல வேலை அமையக்கூடும். உடல் நலனிலும் முன்னேற்றத்தும் அதிகமாக காணப்படலாம். வயோதிக ஸ்திரீகளுக்கு சில கொஞ்சம் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்தாலும் மீள மீண்டெழுவதற்கு சிறந்த நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலையில் சுந்தரகாண்டம் ஒரு சர்க்கமாவது பாராயணமும் நீங்கள் படிக்க வேண்டும். மாலையில் அபிராமி அந்தாதி சொல்லி வருவதும் கைமேல் பலன் தரக்கூடியதாக அமைந்து காணப்படுங்க. இரண்டிற்கும் தெய்வீக சக்தி அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் அளிக்கும் சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் சற்று பயன்படுத்தி கொள்ளுங்க. அது மிகவும் பல பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அவற்றிலிருந்து விடுவதற்கு ஏற்ற மாதமாகவும் இந்த மாதம் திகழுதுங்க. அதனால் நீங்கள் பரிகாரங்களும் கடவுளையும் நம்புங்க, அதுவே சிறந்ததாக காணப்படுங்க. அடுத்து அனுகூல தினங்கள் இந்த மாதம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மூன்று ஏழு ஒன்பது பதிமூணு பதினேழு இருபத்தி மூணு இருபத்தாறு முப்பத்தொன்று இந்த நாட்களில் நீங்கள் சுபகாரியங்கள் மற்றும் வேண்டுதல் பரிகாரங்கள் இவற்றை செய்து வந்தாலே உங்களது குறைகள் நீங்கி நீண்ட நாட்கள் சிறப்பாக வாழ முடியும் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபது மாலை முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரவு வரை நீங்கள் சந்திராஷ்டம நாளாக உங்கள் ராசியில் இருப்பதனால் நீங்கள் எதுவும் சுபகாரியங்களை அன்றைக்கு செய்ய வேண்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினம் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு வழிபாடு செய்து விளக்குகளை ஏற்றி வந்தாலே உங்களுக்கு சிறந்த முறையில் நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சிறந்த புத்திசாலித்தனம் கொண்ட உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இனி வரும் காலகட்டங்களில் இருக்க போகுதுங்க. அதனால் சிறந்தவர்களாக என்றென்றும் நீங்கள் திகழ்வீங்க. இதுவே உங்களுக்கான சிறந்த பலன்களை தரப்போகும் நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. குருவின் சஞ்சார பலன்களையும் பார்க்கலாங்க.
சாதிக்க மாணவர்களுக்கு ஏற்ற மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு விளங்க போகுது. சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருந்தாலும் முயற்சிகள் மேற்கொள்ள சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். சுக துக்கங்களை சமமாக நினைப்பவர்கள் நீங்கள். அதனாலேயே உங்கள் வாழ்க்கை என்றென்றும் மேம்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறான். மிகவும் அன்பானவர்கள், வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்களையும் அடி அடியக்கூடியவர்கள் நீங்கள். அடைவது மட்டுமல்லாது இடம் பொருள் அறிந்து பேசக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. மேலும் நீங்கள் இந்த நற்குணங்களை பெற்றிருப்பதாலே உங்களுக்கு இனி வரும் நாட்கள் சிறந்த நாட்களாக அமைய போதுங்க. அந்த சந்தோஷத்திலேயே நீங்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு செல்வம் நிறைந்து காணப்படும். நீங்கள் செல்வம் நிறைய வேண்டும் என்று நினைத்தால் குபேர கடவுளை கண்டிப்பாக நூற்றி எட்டு நாணயங்கள் வைத்து வழிபட்டு வந்தாலே உங்களது வாழ்வில் சிறப்பானதாக அமையுங்க உங்களுடைய வாழ்க்கை. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு வரும். மேலும் நம்ம சேனலை மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க உடனுக்குடனேயான தகவல்கள் உங்களோட பதிவில் வரும். நன்றி, வணக்கம்.